ஹாப்பி பொங்கல் சொல்லு சேயன். ஹாப்பி பொங்கல். அம்மா வேணாமா? இங்க வா. ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நேரம் பொங்கல் வச்சு முடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல். எங்க வீட்டில் எப்படி பொங்கல் செலிப்ரேட் பண்ணணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து நான் vlog போடுறேன். மறக்காம பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. இஞ்சி இது அம்மா உனக்கு தரேன். எல்லாருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நாங்கள் வந்து ஒரு நாளைக்கு முன்னாடியே போய் எல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. ரெண்டு மஞ்சள் கொத்து, அப்புறமேட்டு இந்த பூ வந்து வாசல்ல கட்டுறது, சரி, இந்த மாவிளை தோரணம் ஒரு 4, சாமிக்கு பூ, அப்புறமேட்டு இந்த 5 வகையான காய், மஞ்சள் பூசணி, வாழைக்காய், சக்கரவள்ளி கிழங்கு, அவரைக்காய், மொச்சக்காய், அப்புறம் வந்து தேங்காய் வந்து சாமிக்கு உடைக்கிறதுக்கு. இதில் வந்து வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், எலுமிச்சம்பழம், பூ, அவ்வளோதான். இனி வந்து பொங்கல் vlog பார்க்கலாம்.
பொங்கல் அன்னைக்கு அதுவுமா காலையில் உட்காந்து நம்ம இந்த கோலம் போடுறது, தோரணம் கட்டுறது இதெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தோம்னா ரொம்ப டைம் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு நான் முந்தின நாள் ஈவினிங்கே வந்து கோலம் போட்டுட்டேன் வாசல் கழுவி. அதுக்கப்புறம் வந்து அந்த வாசலில் பூ கட்டுவோம்ல, அதுவும் கட்டிட்டு தோரணமும் வந்து நிலவாசலில் தொங்க விட்டாச்சு. கோலம் பார்த்திங்கன்னா என்னடா மொக்கையாக இருக்குன்னு நினைக்காதீங்க, சும்மா சிம்பிளாக போடணும்னு நினச்சேன். சரி பானை போட்டுடலாம்னு நினச்சேன். அதுக்கப்புறம் மயில் வரைஞ்சேன்னா அது ரொம்ப கொச்ச கொச்சன்னு ஆன மாதிரி ஆயிடுச்சு. சரி போட்ட கோலத்தை நம்ம அழைச்சிட்டு திருப்பி போட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் விட்டுட்டேன். அப்புறம் மறுநாள் காலையில் பார்த்திங்கன்னா சீக்கிரமே வந்து எந்திரிச்சாச்சு. ஒரு 7 மணி போல் எந்திரிச்சிட்டு ஃபஸ்ட்டு நான் டீ குடிச்சிட்டு அதுக்கப்புறம் போய் குளிச்சுட்டு வந்துட்டு டிஃபன்லாம் வந்து செஞ்சாச்சு. ஏன்னா 10:30 மணிக்கு சாமி கும்பிடலாம், பொங்கல் வைக்கலாம் அப்படின்ட்டு இருந்தேன். அதனால் டிஃபன் செஞ்சு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் இந்த பொங்கல் பானை, பொங்கல் வைக்கிறதுக்கு 2 பானை எடுத்துகிட்டு அதில் வந்து இந்த திருநீர் பூசிட்டு அதுக்கப்புறம் மஞ்சள் குங்குமம், அதுக்கப்புறம் இந்த மஞ்சள் கொத்து எல்லாம் வந்து வச்சுட்டு ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன்.
நிற்குமா? இல்லை நூல் வச்சு கட்டணுமா?
நூல் வச்சே கட்டு.
இல்லை இப்படி கட்டலாமா? ஆ
ம், நான் கட்டிக்கிறேன், நீ வை.
ம்
நான் கட்டிக்கிறேன்.
பொங்கல் பானையை வந்து அடுப்பில் தண்ணி ஊற்றி வச்சுட்டு நான் வந்து சேயோனை குளிக்க வச்சுட்டு வந்தேன். அதுக்குள்ளே தண்ணி கொதிக்கவும் நான் ஒரு கைப்பிடி, அப்புறம் அவர் சேயோன் எல்லாரும் ஆளுக்கு ஒரு கைப்பிடி அரிசி போட்டோம்.
சேயோன் பொங்கலோ பொங்கல் இன்னும் ஊற்ற மாட்டேங்குது.
இப்படி எடுத்து இப்படி எடுத்து.
பொங்கலோ பொங்கல் சொல்லு.
அடுத்து வருது. சேம் சொல்லு. நல்லா நல்லா தடுக்குது.
பூஜை பொருட்கள் எல்லாம் முந்தின நாள் ஈவினிங்கே வந்து நல்லா விளக்கி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் காலையில் வந்து குளிச்சுட்டு வந்த கையோட பூஜை ரூம் தான் ரெடி பண்ணேன். விளக்குக்கெலாம் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பூஜை ரூமில் சாமி படத்துக்கெல்லாம் பூவெல்லாம் வச்சுட்டு ஃபுல்லாக ரெடி பண்ணியாச்சு. ஃபஸ்ட்டே இதை ரெடி பண்ணிட்டோன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் பொங்கல் வச்ச கையோட நம்ம பொங்கல் வந்து படைச்சி சாமி கும்பிட்றலாம். இல்லாட்டி அதுக்கே ஒரு டைம் எடுக்கும். பொங்கல் ரெடி பண்ணுறதுக்கு அரிசி போட்டேன் பார்த்தீங்களா. அதுக்கப்புறம் வந்து ரெண்டுத்துலேயும் கொஞ்சமாக பால் ஊற்றிட்டு சக்கரை பொங்கலுக்கு மட்டும் வெல்லம் நுணுக்கி வச்சுருந்தேன். அதை வந்து வெல்லத்தை வந்து சக்கரை பொங்கலுக்கு சேர்த்துட்டு அந்த கேப்பில் அது வந்து பொங்கல்லாம் ரெடி ஆகுற கேப்பில் நம்ம வந்து சாரி கட்டி ரெடி ஆயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இங்கே வந்து சாரி கட்டி ரெடி ஆகிட்டேன். அதே மாதிரி சேயோன் சேயனப்பா அவங்க ரெண்டு பேருமே வேஷ்டி சட்டை கட்டி ரெடி ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் பொங்கலும் இங்கிட்டு ரெடி ஆகிடுச்சு. வந்ததுமே வந்து நெய்யில் வந்து ஃபஸ்ட்டு வெண்பொங்கலுக்கு மிளகு சீரகம்லாம் வறுத்து சேர்த்தாச்சு. அதுக்கப்புறம் வந்து சக்கரை பொங்கலுக்கு வந்து இது முந்திரி பருப்பு வந்து நெய்யில் வறுத்தா அதையும் சேர்த்தாச்சு. இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கும்போது என்ன கான்வர்சேஷன் ஓடுனுச்சுன்னா, நான் வந்து நல்லாயிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சொன்னார். அதுக்கப்புறம் வந்து நான் எங்களை வந்து நீ எதுவுமே சொல்லலை அப்படின்னாரு. ஆனால் அவங்க தான் வந்து சூப்பராக ரெடியாக இருந்தாங்க. என்னை விட ரெடி ஆகிட்டு நல்லா ஃபோட்டோலாம் எடுத்துட்டாங்க. நான் ரெடியாகி இந்த வேலைலாம் பண்ணுறதுக்குள்ளே மேக்கப் எல்லாமே கலைஞ்சு போச்சு. அப்புறம் வந்து கொஞ்சம் மொக்கையாக தான் இருந்துச்சு. அப்புறம் எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு இந்த சைடு வந்து சேவனப்பா வந்து வாழை இலை போட்டு வெத்தலை பாக்கு, எலுமிச்சம்பழம், வாழைப்பழம், அதுக்கப்புறம் கரும்பு, தேங்காய் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டாரு. நான் வந்து இங்கே பொங்கல் ரெடி பண்ணதை எடுத்து வச்சுட்டேன். பொங்கல் ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடியே காய் போட்டு கூட்டு ரெடி பண்ணிட்டேன். ஸோ அதையும் வந்து எடுத்துகிட்டு வந்து படையல் வந்து போட்டு சாமி கும்பிட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. என்னுடைய பொங்கல் சாரீ வந்து இதுதான். ப்ளெயினாக வந்து ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணியாச்சு. ஏன்னா லாஸ்ட் டைம் தான் கொடுத்தது. நிறையா கடையில் வந்து வாங்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் ஏதோ ஒரு கடையில் தான் வந்து சரி ஓகே அப்படின்னாங்கன்னு சொல்லி டக்குன்னு கொடுத்து ரெடி பண்ணியாச்சு. சேயோன்னு சேயோன் அப்பாவும் சேம் ஒரே மாதிரி வந்து வேஷ்டி சட்டை அவங்க வந்து டேட் அண்ட் சன் காம்போவில் வந்து போட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கு மேட்சிங்காக வந்து நான் எடுக்கணும்னு பார்த்தேன். பட் அந்த கலரில் கிடைக்கல. கொஞ்சம் ஒரு திக்கான அந்த கோல்டன் கலரில் தான் கிடச்சிச்சு. ஸோ அதுவே வாங்கியாச்சு. அப்புறம் சாமிலாம் கும்பிட்டுட்டு ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு அப்படி தான் வந்து பொங்கல் போச்சு. பொங்கல் சாப்பிட்றதுக்கு வந்து ஒரு 2 மணி ஆக்கிட்டோம். அதுக்கு முன்னாடி வரைக்கும் நல்லா ஃபோட்டோ எடுத்துகிட்டு வீடியோ எடுத்துகிட்டு அந்த மாதிரி தான் வந்து ஜாலியாக இருந்தோம். உங்களுக்கு எந்த மாதிரிலாம் பொங்கல் போச்சு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம என் கூட ஷேர் பண்ணுங்கள். இப்போலாம் சாமி கும்பிடும்போது ஃபுல்லாக சேயோன் தான் வந்து அந்த பெல் வாங்கி அடிக்கிறது. ஃபுல்லாக அவன் தான் அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருந்தான். இனி வந்து நான் அப்படியே வீடியோவில் இருக்க வாய்ஸ்லேயே நான் போகிறேன் பாருங்கள்.
ஸோ வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் போட்டுருங்க. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இனி அடுத்த vlogல பார்க்கலாம். Thank you.